காலை டிஃபன் தயாரிப்பதில் நித்யா ஈடுபட்டிருக்க அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நேரம் கழித்து எழுந்த நரேன் தோட்டத்துக்கு வந்தான். அங்கு அவன் தாய் லக்ஷ்மி செம்பருத்தி பூக்களை பூஜைக்கு பறித்து கொண்டிருக்க, அம்மா அப்பா எங்கம்மா காணோம் என்று கேட்டான். அவர் விடியற்காலையிலேயே எழுந்து போயிட்டாருப்பா. அவர் சிநேகிதருக்கு இரண்ய ஆபரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில இருக்காராம். துணைக்கு யாரும் இல்லைன்னு போயிருக்காரு. சாயந்தரமாக தான் வருவேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அங்கிருந்த துணி துவைக்கும் கல்லின் மீது அமர்ந்தவன், ஏமா அப்பாவுக்கு என்ன சின்ன வயசா? அறுபதுக்கு மேலே ஆக போகுது. இவரே ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன் இப்படி வெளியில அலையிறாரு? அவன் குரலில் கோபம் தெரிந்தது. என்னப்பா செய்யறது, சின்ன வயசுலேருந்தே அடுத்தவங்களுக்கு உதவ பழக்கப்பட்டுட்டாரு. தன்னால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு. அதை தடுக்க முடியுமா? தடுத்து தான் ஆகணும். போன வாரம் டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போனப்ப ப்ரெஷர் குறையவே மாட்டேங்குது, உப்பு குறைஞ்சி சாப்பிடுங்க, வெயிலில் அதிகம் அலையாதீங்கன்னு டாக்டர் சொன்னார். இவர் கேட்குற மாதிரியே தெரியல. நாளைக்கு இவர் படுத்துக்கிட்டா யார் பார்க்கறது? ஏன்பா இப்படி சொல்கிற? அவர் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக தானே இருக்காரு. அவரால் முடியாததால் முடிஞ்சதால் செய்யறாரு. நீ ஏன் கோபப்படுற? உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியலை. அடுத்தவங்களுக்கு உதவி செய்த வரைக்கும் போதும், வரட்டும், வீட்டிலேயே ரெஸ்டாக இருக்குன்னு கண்டிச்சு சொல்ல போறேன் என்று சொன்னான். மாலை நேரம். மேல் துண்டால் முகத்தை துடைத்தபடி உள்ளே நுழைந்தவரை ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த நரேன் அழைத்தான். அப்பா இங்க வாங்க. எங்க போயிட்டு வரீங்க? அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே போன நரேன். என் ஃப்ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் இருக்கான், அவனுக்கு உதவிக்கு இருந்துட்டு வர்றேன் என்று சொன்னார். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உங்கள் ஆரோக்கியம்தான் முக்கியம். உங்கள் உடம்ப பாருங்க, வயசாயிடுச்சு, அலைய வேண்டான்னு சொல்கிறத கேட்க மாட்டீங்களாப்பா? என்னடா இது, மனுஷனாக பிறந்துட்டோம், அடுத்தவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவி செய்யறது தப்பா? என் உடம்பு நல்லா தானப்பா இருக்கு, நீ கவலைப்படாத. அப்பா, அப்படி நினச்சிக்கிட்டு உங்கள் உடம்ப நீங்களே கெடுத்துக்காதீங்க. நாளைக்கு நீங்கள் படுத்தா நாங்கள் தானே சிரமப்படணும், அதை புரிஞ்சுக்குங்க. இனி இது மாதிரி உதவி செய்கிறேன்னு அனாவசியமாக வெளியே அலைய வேண்டாம், வீட்டிலேயே ரெஸ்ட் எடுங்க. ஒரு வயசுக்கு மேலே பிள்ளைங்க சொல்கிறத கேட்கணும்ப்பா. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், புரியுதா?
சரிப்பா, நீ கோபப்படாத, இனி எங்கேயும் போக மாட்டேன், போதுமா? சொன்னவரின் குரலில் வருத்தம் இழையோடுவதை லக்ஷ்மியால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு வாரமாக மகன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வீட்டிலேயே இருந்தார். ஆனால் சுறுசுறுப்பாக இல்லாமல் எப்போதும் சோர்ந்து படுத்தபடியே லக்ஷ்மிக்கு அவரை பார்க்க சங்கடமாக இருந்தது. என்னங்க, வெளியே போகாட்டி என்ன? வீட்டுக்குள்ளேயே பொழுது போக எவ்வளவோ விஷயம் இருக்கே. டிவி பாருங்க, சுவாமி புத்தகங்கள் இருக்கு, எடுத்து படிங்க. ஏன் இப்படி சோர்ந்து படுத்திருக்கீங்க? இல்லை லக்ஷ்மி, கோவில்களை பற்றி புத்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கிறத விட நேரில் போய் தெரிஞ்சுக்கணுன்னு பிரியப்படுறவன்னா. ஒரு வாரமாக வாக்கிங் மட்டும்தான் போகிறேன். வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கிறது கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறது? நரேன் சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. அடுத்த வாரம் நரேனுக்கு இரண்டு நாள் லீவு வருதான். எல்லோரும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொன்னான். எல்லாம் உங்களுக்காக தான். சந்தோஷம்தானே அம்மா? தஞ்சாவூர் கோவிலில் நித்யாவின் தங்க குழந்தைக்கு காது குத்தி முடி இறக்குறாங்களாம், வர சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காங்க. நானும் நித்யாவும் போயிட்டு வந்துடுறோம். அப்பாவை வெளியில் எங்கேயும் அலைய வேண்டான்னு சொல்லி வைங்க என்று சொன்னான். இருவரிடமும் விடைபெற்று மனைவியுடன் காரில் கிளம்பினான் நரேன். கோவிலில் விசேஷம் முடிய மாலை நான்கு மணி ஆயிட்டது. நான்கு மணி நேரம் போகணும் நித்யா, கிளம்பு. தங்கையுடன் பேசி கொண்டிருந்த நித்யாவை அவசரப்படுத்தி அழைத்து கொண்டு புறப்பட்டான். பனிக்காலம் என்பதால் ஆறு மணிக்கே இருட்ட ஆரம்பிக்க சீரான வேகத்துடன் வந்து கொண்டிருந்தது கார். திடீரென நரேனின் கட்டுப்பாட்டை இழந்து ஓட திடுக்கிட்டு பிரேக்கை அழுத்தி வண்டியை நிறுத்தினான். கடகடவென்ற சப்தத்துடன் வண்டி நிற்க, என்னாச்சு? நித்யாவின் முகத்தில் அதிர்ச்சி. கதவை திறந்து இறங்கி பார்த்தவன் வண்டியின் ஆக்சில் உடைந்து இருக்க நல்ல வேளை பெரிய விபத்திலிருந்து தப்பியதை உணர்ந்தான். நித்யா, இனி வண்டி கிளம்பாது, ஆக்சில் உடைஞ்சிருக்கு, சரி பண்ணாதான் எடுக்க முடியும். புதுக்கோட்டைக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன செய்யறது? பொழுதும் இருட்டிட்டு வருது. அவன் குரலில் பதட்டம். கையிலும் கழுத்திலும் நகைகளை போட்டுக்கொண்டு இப்படி தனியாக அவனுக்கு மேல் பயந்தாள் நித்யா. காரை பூட்டிட்டு வர்ற பஸ்ஸில் எதையாவது ஏறி போயிடுவாங்க. இப்போ நடு ரோட்டில் நிற்கவா முடியும்? தூரத்தில் கார் வெளிச்சம் தெரிய அருகில் நெருங்கியவுடன் கையசைத்து காரை நிறுத்தினான். முன்பக்கத்தில் டிரைவருக்கு அருகில் உட்கார்ந்திருந்த பெரியவர், கார் கண்ணாடியை இறக்கி காரின் முன்பு பரிதவித்துடன் நிற்கும் அவர்களை பார்த்தார். என்னாச்சு? டயர் பஞ்சரா? மாத்தணுமா? இல்லைங்க, ஆக்சில் உடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் தேவக்கோட்டை போக வேண்டியவங்க. தஞ்சாவூருக்கு ஒரு விசேஷத்துக்கு வந்தோம். இப்போ என்ன செய்யறதுன்னு புரியலை. நீங்கள் ஏதாவது உதவ முடியுமா? சிறிது யோசித்தவர், ஒன்று செய்யுங்க, என் டிரைவர் உதவியோடு வண்டியை ஓரமாக நிறுத்தி பூட்டிட்டு என்னோடு வாங்க. புதுக்கோட்டையில் தான் என் வீடு. புதுக்கோட்டை போனதும் டிரைவரோடு மெக்கானிக்கை அனுப்பி சரி செய்து எடுத்துக்கிட்டு வரலாம். என்ன சொல்கிறீங்க? அவர் சொல்லும் யோசனை சரி என்று தோண்ட வண்டியை அவர் சொன்னபடி ஓரமாக நிறுத்தி பூட்டினான். அவர்கள் காரின் பின்புறம் ஸ்கிரீன் போட்டிருப்பதிலிருந்து அவர்கள் முஸ்லிம் என்பது அவனுக்கு தெரிந்தது. பெரியவரின் அருகில் நரேன் ஏறிக்கொள்ள பின் சீட்டில் அமர்ந்திருந்த பெண்கள் நகர்ந்து இடம் கொடுக்க நித்யா அமர்ந்து கொண்டார். அவர்கள் முன்பு பலகாரங்களும் காஃபியும் கொண்டு வந்து வைக்க, வேண்டாங்க, காஃபி மட்டும் எடுத்துக்கிறோம், கார் ரிப்பேர் ஆகி வந்து ஊருக்கு போனா போதும், வயசான அப்பா அம்மா தனியா இருப்பாங்க நரேன் சொல்ல, எங்க டிரைவரோடு மெக்கானிக்கை அனுப்பியிருக்கேன், ஒரு மணி நேரத்தில் சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவாங்க, கவலைப்படாமல் சாப்பிடுங்க. நடந்த சம்பவத்தை சொல்லாமல் கிளம்ப நேரமாச்சு வந்துடுறோம் அப்படின்னு தகவல் மட்டும் வீட்டுக்கு சொல்லுங்க. பெரியவர் நன்றியுடன் பார்த்தான். வண்டியை ரிப்பேர் பண்ணி டிரைவர் எடுத்து வர அதற்கு உரிய பணத்தை கொடுத்தவன் அவர்களிடம் விடைபெற்று கிளம்பினான் என்று தான் சொல்ல வேண்டும். வாசல் வரை வந்த பெரியவரிடம், ரொம்ப நன்றிங்க, இக்கட்டான சமயத்தில் உதவி பண்ணீங்க, அது மட்டுமல்லாமல் நல்ல உபசரிப்பு கொடுத்தீங்க, உங்களை நாங்கள் என்னைக்கும் மறக்க மாட்டோம் என்று சொன்னான். என்ன தம்பி இது, இது சின்ன உதவியை போய் இவ்வளவு பெருசாக சொல்கிறீங்க? இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்திருக்கோம். இந்த உடம்பு மண்ணுக்கு போகிற வரைக்கும் நம்மால் முடிஞ்ச உதவியை பிறருக்கு செய்யணும். அதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறதுக்கு அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். போயிட்டு வாங்க தம்பி. ஃபோன் மணி அடிக்க எடுத்து பேசினான் நரேன். படுக்கையில் புரண்டபடி இருக்கும் அப்பாவிடம் வந்தான். அப்பா, உங்க ஃப்ரெண்டு துரைசாமி கிட்ட இருந்து ஃபோன். அவர் பேத்திக்கு வரன் விஷயமா விசாரிக்க சென்னைக்கு போகும்போது துணைக்கு வர்றதா சொல்லியிருந்தீங்களா? அவர் நாளைக்கு கார்ல புறப்படுறாராம், உங்களை அவசியம் வர சொன்னார். போயிட்டு வாங்கப்பா.
உற்சாக துள்ளலுடன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தார். நிஜமாதான் சொல்றியா நரேன்? நான் இதை போல என்னால் முடிஞ்ச சிறு சிறு உபகாரம் இனி செய்யலாமா? உனக்கு ஒன்றும் வருத்தமில்லையே? அப்பாவின் கரங்களை அன்புடன் பற்றியவன், தேவைப்படுறவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவியை செய்வது எவ்வளவு உயர்ந்த செயலுங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டேன். கடவுள் படைச்ச இந்த உடம்பு மண்ணில் போகிற வரைக்கும் நம்மால் இயன்ற உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறத உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. கடவுள் உங்களுக்கு அதுக்கான உடல் ஆரோக்கியத்தையும் மன பலத்தையும் கொடுப்பார். போயிட்டு வாங்கப்பா. மகனை பாசத்துடன் அணைத்து கொண்டார் என்றார்.